கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பதும் இல்லை என்றதான இந்த சத்தியம் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை நாம் தியானிக்கப் போகிறோம். இதில் இருக்கிறதான தேவனுடைய ரகசியங்களை, சத்தியங்களை வெளிப்படுத்தி தரும்படியாக தேவனுடைய கிருபையுள்ள கரங்களிலே கொடுத்து ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே, கர்த்தாவே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகள் சில, ஆனால் மறைபொருளாய் இருக்கிறவைகள் அநேகம். எங்களுக்கு உமக்கு சித்தமானவைகளை நீர் வெளிப்படுத்துகிறீர், மறைவானவைகள் மறைந்தே இருக்கிறது. இப்பொழுது இந்த செய்தியில சொல்லப்பட்ட சத்தியத்தை நாங்கள் அறிந்து கொள்ள, அதன்படி நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள உதவி செய்யும். மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சீகமான எண்ணங்கள், இரத்த சம்பந்தமான எண்ணங்கள், பாவங்கள், இதையெல்லாம் நாங்கள் நீக்கி ஆவிக்குரியவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த செய்தியில இரண்டு விதமான கோணங்களிலே நாம் இதை தியானிக்கலாம். மாம்சமும் இரத்தமும் என்று சொல்லும் பொழுது எழுத்தின் பிரகாரமான மாம்சம் இரத்தம் என்பது ஒன்று. இன்னொன்று மாம்சீகமான எண்ணங்கள், இரத்த சம்பந்தமான நினைவுகள், இதெல்லாம் ஆவியினாலே சுட்டெரிக்கப்பட வேண்டும், பலியாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நம்முடைய ஆத்மா பரலோகத்துக்கு போகிறது, மகிமையடைந்த சரீரம் பரலோகத்துக்கு போகிறது. நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் கரை திரை இல்லாமல் பரிசுத்தமோ பிழையற்றதுமாய் காணப்பட வேண்டும். அது பரிசுத்த ஆவியினாலே தான் அது நடக்கும். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை சுட்டெரிக்கிறவர். நம்முடைய ஆத்மாவை, ஆவியை, சரீரத்தை எல்லாம் சுத்திகரிக்கிறவர் அவர்தான். அப்படியானால் பரலோகத்திற்கு நாம் செல்ல வேண்டுமானால் ஆவிக்குரியவர்களாக நாம் மாற வேண்டும். இதை நாம் தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் இது நடக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதில் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்திலே சொல்லப்பட்ட இந்த செய்தி, மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது என்பது மாத்திரமல்ல, அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பதில்லை. அழியாமை என்பது நித்திய நித்தியமாக வாழக்கூடிய பரலோகம், அதற்கு அழிவு இல்லை. ஆனால் மாம்சமும் இரத்தமும் அழிவுள்ளது என்பதை இந்த வசனம் கூறுகிறது. நாம் முற்றும் முடிய ஒரு பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இப்போ பழைய ஏற்பாட்டு காலங்களிலே ஒரு பலி எப்படி தகனிக்கப்படுகிறதோ அப்படி பரிசுத்த ஆவியான அக்னியினாலே நாம் சுட்டெரித்து சாம்பலாக்கப்பட வேண்டும். இது எப்படி என்று சொன்னால், எண்ணாகமம் 19ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரத்தில் கிடாரியை அவன் கண்களுக்கு முன்பாக ஒருவன் சுட்டெரிக்க வேண்டும். அதன் தோலும் அதன் மாம்சமும் அதன் இரத்தமும் அதன் சாணியும் சுட்டெரிக்கப்பட வேண்டும். இது ஒரு பலி. இப்படித்தான் நாமும் கூட நம்முடைய தோல் என்பது நம்முடைய சரீரத்தின் மேலே அழகாக மூடி இருக்கிறதான இந்த தோல் என்பது நம்முடைய மகிமை. நம்முடைய மகிமை நீக்கப்பட வேண்டும். நமக்கென்று இருக்கிறதான அந்த பெருமைகள், அந்த மேட்டிமைகள், அந்த உலகத்தின் மகிமை, இதெல்லாம் ஒன்றுமில்லாமல் போக வேண்டும். மாம்சம் என்பது நம்முடைய சரீரம். அந்த சரீரத்தில் காணப்படுகிற மாம்சீகமான சிந்தனைகள், எண்ணங்கள், மாம்ச சிந்தை மரணம். மாம்ச சிந்தை நமக்கு மரணத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் அது நீக்கப்பட வேண்டும். ரத்தம் என்பது மாம்சத்தின் உயிர் ரத்தத்திலே இருக்கிறது. நம்முடைய மாம்சத்தின் உயிரானது ரத்தம். இந்த ரத்தம் என்று சொல்லும்போது தாவீது சொல்கிறானே, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள் என்று. நம்முடைய பிறப்பிலேயே அந்த பாவம் தொடர்ந்து வருகிறது. அது எந்த பாவம் என்று சொன்னால், ஆதாமின் மூலமாக ஏற்பட்ட அந்த இரத்த சம்பந்தமான உறவு. ஆதாம் ஏவாள் என்பவர்கள் தேவனுடைய பிரமாணத்தை, கட்டளையை மீறிவிட்டார்கள். அதனாலே அந்த ஆத்மாவானது, ஜீவாத்மா மரணமடைந்து விட்டது. இதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய கீழ்ப்படிதலினாலே, தன்னுடைய மரணத்தினாலே ஜீவனை, நித்திய ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனாலும் இந்த சரீரத்திலே நமக்கு இருக்கிறதான இந்த பாவ சரீரம் அல்லது பாவத்திலே உருவான இந்த மாம்சம், ரத்தம், இதெல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது. உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஏனோக்கும் எலியாவும் கூட மீண்டும் சகரியா புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது போல கடைசி நாட்களிலே அவர்கள் இருவரும் தங்களுடைய சரீரத்தோடு வருவார்கள். வந்து அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள். அதற்கு பிறகு அவர்கள் உயிரோடு மீண்டும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அதாவது அந்த மனிதர்கள் உயிரோடு தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள் சரீரத்தோடு. ஆனால் இப்பொழுது அவர்கள் பரதீசிலே இருக்கிறவர்கள் எல்லாம் ஆவிக்குரிய சரீரத்தில், மகிமையடைந்த சரீரத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் அவர்கள் சரீரத்தோடு தான் அந்த பூமிக்குள்ளே வருவார்கள். ஒருவேளை அந்த மகிமையடைந்த சரீரமாக அவர்கள் இருந்தாலும் கூட அந்த மகிமையடைந்த சரீரத்திற்கு மீண்டும் மாம்ச சரீரம் கொடுக்கிறாரா அல்லது எங்கு வைத்திருக்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் மாம்ச சரீரத்தோடு மாம்ச ரத்தத்தோடு அவர்கள் பரலோகத்தில் இருக்க முடியாது அல்லவா? இந்த வசனத்தின்படி அதை நாம் தியானிக்க வேண்டும், அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மோசேவும் எலியாவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் சாயலாகிய அந்த மறுரூபத்தை அடையும்படியாக மறுரூப மலையை தோன்றிய பொழுது அவர்கள் எந்த சரீரத்தில் இருந்தார்கள்? எலியா உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டான். ஆனால் மோசே மரித்து தான் அவனை பூமியில் அடக்கம் பண்ணினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதனாலே நாம் அறிந்திருக்கிறவைகள் கொஞ்சம்தான், அறியாதவைகள் நிறைய. எது எப்படி போனாலும் நம்முடைய சரீரம், இந்த மாம்ச சரீரமானது பரலோகத்துக்குள்ளே போகவே முடியாது. இந்த சரீரம் உயிர்த்தெழுந்த சரீரமாக மாறித்தான் போக முடியும். இதைத்தான் இந்த வசனம் நமக்கு கூறுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீமோன் பேதுருவை பார்த்து சொல்கிறார், மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா உனக்கு இதை வெளிப்படுத்தினார். ஏனென்றால் நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொன்னார் பரிசுத்த பேதுரு. அதைத்தான் மாம்சமும் இரத்தமோ இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, உம்முடைய மாம்சீகமான ஒரு அறிவோ இரத்த சம்பந்தமான அந்த தொடர்ந்து வரக்கூடிய அறிவோ இதில் இல்லை. ஆவிக்குரிய அறிவு பரலோகத்தில் இருக்கிற பிதா ஆவியினாலே உனக்கு இதை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லேவியராகமம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சகல மாம்சத்துக்கும் ரத்தம் உயிராயிருக்கிறது, ரத்தம் ஜீவனுக்கு சமானமா. அப்படியானால் மரித்தவர்கள் பரலோகத்துக்கு போக முடியும், மரிக்காமல் போக முடியாது. ரத்தத்தோடு கூட ஒருவன் போக முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அவர் தேவனுடைய சாயலாக தேவனாக இருந்த போதிலும் மரித்த பின்புதான் அவர் பரலோகத்துக்கு போனார். ஆனால் அவருக்கு மாம்ச சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. ஏனென்றால் அவர் மரித்த பின்பு கூட, அவர் மறுரூபம் அடைந்த பிறகும் கூட அவர் மாம்ச சரீரத்தில் அவர்களுக்கு காணப்பட்டார். மறுரூப சரீரத்திலும் அவர் காணப்பட்டார். ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் நாம் மறுரூபம் அடைந்தால்தான் பரலோகத்துக்குள்ளே இருக்க முடியும். இதைத்தான் இந்த வசனம் நமக்கு குறிப்பிடுகிறது. அடுத்து 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 35 முதல் இருக்கிற வசனங்களிலே, மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள், எப்படிப்பட்ட சரீரத்தோடு வருவார்கள் என்று ஒருவன் சொன்னால், விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்ப்பிக்க மாட்டாது. இப்பொழுது எலியாவும் ஏனோக்கும் பார்க்கும் பொழுது இருவருமே உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். ஆனால் இந்த எலியாவும் ஏனோக்கும் கடைசி நாளிலே வந்து அவர்கள் மரித்து பின்பு 3 நாட்கள் கழித்து உயிரோடு எழுந்திருத்து பரலோகத்துக்கு ஏறி போவார்கள். ஏனென்றால் மனிதனாக பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மரணம் நிச்சயம், உறுதி. அடுத்து நாம் விதைக்கிற பொழுது இனி உண்டாகிற மேனியை விதையாமல், ஒரு கோதுமை என்று சொன்னால் கோதுமை அது விதைத்த பொழுது கோதுமை மணியாகத்தான் அதை விதைக்கிறோம். ஆனால் அது முளைக்கும் பொழுது கோதுமை மணியாக வராது. அதற்கு தேவன் தன்னுடைய சித்தத்தின்படி வேறொரு மேனியை கொடுக்கிறார். அந்தந்த விதைக்கு என்று ஒரு மேனி இருக்கிறது, அந்த மேனியை கொடுக்கிறார். அது பயிராக வளர்ந்து அதற்கு பிறகு அது என்ன கொடுக்கிறது, அந்த விதையினுடைய அந்த தானியத்தை கொடுக்கிறது. அதுபோல இந்த மாம்சமானது மண்ணிலே இருந்து எடுக்கப்பட்ட சரீரமானது மண்ணுக்கே திரும்பும் என்பது நமக்கு வேதத்திலே சொல்லப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த மரித்தோரின் உயிர்த்தெழுதல் எப்படி என்று சொன்னால், அழிவுள்ளதாக விதைக்கப்படும், அழிவில்லாததாக எழுந்திருக்கும். அழிவுள்ள சரீரம், நம்முடைய சரீரம் விதைக்கப்படும் என்று சொன்னால் புதைக்கப்படுகிறது. புதைக்கப்படும் பொழுது அது நம்முடைய சரீரம், நம்முடைய எலும்புகள், தோல் எல்லாமே மண்ணோடு மண்ணாக மக்கி போகக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த அழிவுள்ள சரீரம் அழிவுள்ளதாக விதைக்கப்பட்டாலும் அது ஜீவனோடு எழுந்திருக்கும், அழிவில்லாததாக எழுந்திருக்கும். ஏனென்றால் சரீரத்துக்கு அழிவு உண்டு, ஆனால் ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. கனவீனம் உள்ளதாக விதைக்கப்படும். நம்முடைய சரீரம் நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் அதற்கு கனம். அதில் உயிர் பிரிந்து போனால் அது பிணம் என்று சொல்வார்கள். அப்படி கனவீனம் உள்ளதாக அது மதிப்பு குறைந்ததாக அது விதைக்கப்பட்டாலும் எழுந்திருக்கும் பொழுது மகிமை உள்ளதாக, மகிமையடைந்த சரீரமாக எழுந்திருக்கும்.
இது பலவீனம் உள்ளதாக நம்முடைய சரீரம் விதைக்கப்படும். பெரும்பாலும் சாகும் பொழுது எந்த சரீரமும் மிகுந்த பலவீனத்தோடு, வியாதியோடு அல்லது மிகுந்த வயது முதிர்ந்த நிலையிலே தானே அது மரணத்தை அது சந்திக்கிறது அந்த சரீரம். ஆனால் அது எழுந்திருக்கும் பொழுது அது பலமுள்ளதாக எழுந்திருக்குமா. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும். ஜென்ம சரீரம் என்று சொன்னால் நாம் பிறக்கும் பொழுது நமக்கு இருந்ததான இந்த சரீரம் இது விதைக்கப்படும். ஆனால் எழுந்திருக்கிறது ஆவிக்குரிய சரீரமாக எழுந்திருக்கும். இப்படி மண்ணானவன் எப்படிப்பட்டவன், அப்படியே மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்களே. இந்த மண்ணிலே இருந்து தோன்றிய மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று பார்க்கும்பொழுது அவர்களுடைய வம்சாவழியிலே வந்தவர்கள் நாம் அப்படித்தான் இருப்போம். அது மட்டுமல்ல, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனாகிய பிசாசுடைய சுபாவங்களாலே நாம் நிறைந்திருக்கிறோம். ஆனால் இந்த மண்ணுக்குரியவர்களாக நாம் இருக்கிற நம்மை விண்ணுக்குரியவர்களாக தேவன் மாற்றி நம்முடைய பாவங்கள் போக்க நம்மை கழுவி நமக்கு பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் சுத்திகரித்து கொண்டிருக்கிறார். அப்படி விண்ணுக்குரியவராக வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ அப்படியே நாமும் வானத்துக்குரியவர்களாக மாற்றப்படும் பொழுது வானத்துக்குரியவர்களாக மாறுகிறோம். மண்ணானவனுடைய சாயலை நாம் எப்படி அணிந்திருக்கிறோமோ அதுபோல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம். இதுதான் மகிமையின் சாயல். ஆதாமும் ஏவாளும் இந்த பூமியிலே இருந்த பொழுது மண்ணான சரீரமாக அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்குள்ளே மகிமையின் சாயல் இருந்தது. தேவனுடைய சாயலாக அவர்கள் சிருஷ்டிக்கப்பட்டதுனால. ஆனால் தேவன் அன்பின் சுரூபமுடையவர், மகிமையின் சாயலை உடையவர். அவருடைய மகிமையின் சாயல், அந்த ஒளி அவர்களை மூடியிருந்தது. அதனாலே தான் அவர்கள் நிர்வாணிகள் என்று அவர்கள் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அந்த மகிமையின் சாயலை அவர்கள் இழந்த பிறகு அவர்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து கொண்டார்கள். நாமும் கூட இந்த விண்ணுக்குரிய சரீரமானது ஒன்று நாம் மரித்து போவோம். மரித்து போனால் இந்த பூமியிலே அடக்கம் பண்ணப்பட்ட பிறகு இந்த சரீரம் அழிந்து போகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நடு வானத்திலே தோன்றும் பொழுது ஒரு இமைப்பொழுதிலே இந்த சரீரம், செத்துப்போன நம்முடைய சரீரம், மண்ணோடு மண்ணாய் போன சரீரம் எல்லாம் மறுரூபம் அடையும். ஒரு நிமிஷத்தில் இமைப்பொழுதிலே உயிர் தெழுந்த சரீரமாக அவரோடு கூட சென்றுவிடும். நாம் மரித்து போகாமல் உயிரோடு இருந்தால் இந்த சரீரம், இந்த ஜென்ம சரீரம் மரணம் அடையாமலேயே இந்த சரீரத்தில் இருந்து நம்முடைய ஆத்மாவானது, ஆவியானது அப்படியே உயிர்ப்பிக்கப்பட்டு மறுரூபம் அடைந்து போகும். மறுரூபம் என்று சொன்னால் இருக்கிற இந்த சரீரத்தின் சாயலை காட்டிலும் மகிமையின் சாயலாக, விண்ணின் சாயலாக ஒரு ஒளியின் சாயலாக இந்த சரீரம் மாறிப்போகும். இதுதான் மறுரூபம் என்று அழைக்கப்படுகிறது. இது எப்படி என்று பார்க்கும் பொழுது, சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது, அழிவுள்ளது அழியாமை சுதந்திரிக்கிறது இல்லை. இந்த மாம்சம் என்று சொன்னால் மாம்சமானது மண், இந்த மாம்சீகமான உறவுகள் இதெல்லாம் பரலோகத்தில் இல்லை. இரத்தமோ இரத்த சம்பந்தமான உறவுகள், உலக உறவுகள் இதெல்லாம் பூமியோடு போய்விடும். பரலோகத்திற்கு போனால் இந்த உறவுகள் எல்லாம் எதுவுமே கிடையாது. பரலோகத்தில் நாம் எல்லாரும் எப்படி இருப்போமா? தேவ தூதர்களைப் போல இருப்போம் என்று வேதம் கூறுகிறது. இதெல்லாம் அழிவுள்ள இந்த மாம்சமும் இரத்தமும் அழியாமையை சுதந்திரிக்க முடியவே முடியாது. இது ஏன் அழிவுள்ளது என்று பார்த்தால், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். இந்த பூமியே சபிக்கப்பட்டு போயிற்று. இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணினாலே உருவாக்கப்பட்டவன் தான் மனிதன். அவனுடைய சரீரமும் அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டது. ஏனென்றால் இந்த பூமியானது சபிக்கப்பட்டு போயிற்று. ஏன் பூமியை சபித்தார்? இந்த பூமியிலிருந்து தான் விருட்சங்கள் உண்டானது. அதிலே தான் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமும் பூமி உண்டாக்கியது. அப்படி இந்த விருட்சத்தை அவன் புசிக்கிறதற்கு காரணம், இந்த விருட்சத்தின் கனியை புசிக்கிறதுக்கு காரணம், இந்த விருட்சத்தை பூமி முளைக்க செய்தது. அதனால தான் அவன் மாத்திரமல்ல, மனித குலமே ஒரு பெரிய சாபத்தை பெற்றுக்கொண்டது. அதனாலே அந்த பூமியை அவர் சபித்தார். அந்த பூமி எப்பொழுது சபிக்கப்பட்டதோ அப்பொழுதே அந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணினாலே உருவான மனிதனும் அந்த சாபத்துக்கு உள்ளாகி போட்டான். அப்படியானால் இந்த சாபத்தோடு இருக்கிற இந்த சரீரம், பாவ சரீரம், அது எப்படி பரலோகத்துக்கு போக முடியும்? இந்த ரத்தம் பிறப்பிலேயே அது பாவத்திலே உற்பத்தியானது, அது எப்படி பரிசுத்தத்துக்கு போக முடியும்? அதனாலே தான் அதை அவர் இங்கே சபித்ததுனால என்ன சொல்கிறார் என்று பாருங்க. பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கோம், நீ மண்ணா இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். மண்ணா இருக்கிறதுனாலே நீ எடுக்கப்பட்ட மண்ணுக்கே உன் சரீரம் திரும்பினாம். இந்த சரீரம் என்ன ஆகும் தெரியுமா? மீண்டும் மண்ணோடு மண்ணாக மக்கி போகும்.
பிறகு சொல்லுகிறார் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனை போலானான். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடி செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த ஆத்மா மரணம் அடைந்து விட்டது. மரணமடைந்த சரீரம் அந்த பூமியிலேயே நீண்ட நாட்கள் வாழ்ந்தா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த சரீரம் மரணம் அடைய வேண்டும். சரீரம் மரணமடைந்தால்தான் அவனுடைய ஆத்மாவை உயிர்ப்பித்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போக முடியும் என்பதனாலே தேவன் இப்படி ஒரு காரியத்தை செய்தார். ஏறக்குறைய ஒரு 1000 ஆண்டுகள் மனிதன் பூமியிலே வாழ்ந்து வந்தான். ஆனால் நாளடைவில் அது குறைந்து 120 வருடங்களாகி போனது. பிறகு 80, 70 என்றாகிவிட்டது. இப்போது அதை காட்டிலும் குறைந்து போனது. இதனாலே தான் 1000 வருட அரசாட்சி என்று தேவன் ஏற்படுத்தி 1000 வருடங்கள் இந்த பூமியிலே நாம் அரசாள வேண்டும், வாழ வேண்டும் என்று தேவன் விரும்பினார். அந்த 1000 வருட அரசாட்சிக்கு பிறகுதான் பரலோகத்துக்கு நாம் செல்வோம். இது தேவனுடைய அன்பு. இப்படி இந்த வானமும் பூமியும் நிரந்தரம் அல்ல, அது அழிந்து போகக்கூடியது. வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 11 என்ன சொல்லுகிறது? அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. தேவனுடைய வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்புக்கு அந்த வெள்ளை சிங்காசனத்தில் அவர் இருக்கும் பொழுது அவருடைய சமூகத்திலிருந்து பூமி வானமெல்லாம் அப்படி அகன்று போய்விட்டதாம். அவற்றுக்கு அங்கு இடம் காணப்படவில்லை. அப்படியானால் இந்த பூமியே அழிந்து போகும் பொழுது அந்த பூமியிலே இருந்து எடுக்கப்பட்ட மண்ணிலே இருந்து உருவாக்கப்பட்ட சரீரம் மாத்திரம் என்ன ஆகும்? எல்லாமே அழிந்து போகும். அதனாலே தான் இந்த சரீரத்தை இந்த பூமியிலேயே போட்டுவிட்டு விண்ணுக்குரிய சரீரத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் ஜீவ சுவாசத்தை அவனுடைய சுவாசத்தில் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவாக ஆனான். ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி இந்த கீழ்ப்படியாமை என்ற பாவம், இதனால் ஏற்பட்ட மரணம் எல்லாம் ஒரே மனுஷனாலே வந்தது போல எல்லா மனுஷனும் பாவம் செய்தார்கள், மரணம் பிரவேசித்தது. ஒருவனுடைய மீறுதலினாலே ஒருவன் மூலமாக மரணம் ஆட்கொண்டிருக்க கிறிஸ்து என்கின்ற ஒருவராலே நித்திய ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது நிச்சயம். இப்படி ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்று ரோமர் 5ஆம் அதிகாரம் 12 முதல் 19 வரை இருக்கிற வசனங்களிலே நாம் பார்க்கலாம். இப்படி இந்த மாம்சம் என்று சொல்லும்போது மாம்ச சம்பந்தமான உறவு, ஆதாமும் ஏவாளும் என்று பார்க்கும் பொழுது என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறார். இப்படி இந்த மாம்சீகமான உறவு என்று சொல்லும்போது நம்முடைய உறவு முறைகள், இந்த உறவு முறைகள் எல்லாம் பரலோகத்தில் கிடையாது. ஏனென்றால் மார்க்கு 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், மரித்தோர் உயிரோடு எழுந்திருக்கும் போது கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்களைப் போல இருப்பார்கள். தேவதூதர்கள் எப்படி இருக்கிறார்கள், தேவதூதர்கள் எப்படி உண்டாக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், சர்வசேனையும் தேவனுடைய வாயின் சுவாசத்தினாலே உருவாக்கப்பட்டது. வெறும் காற்றுகள் தான் தேவதூதர்கள், அவர்களுக்கு சரீரம் கிடையாது. அதுபோல ஒரு மகிமையடைந்த ஒரு மகிமையின் சரீரம் தான் அவர்களுக்கு உண்டு. அப்படித்தான் நாமும் மகிமையடைந்த சரீரமாக இருப்போம். நமக்கு இரத்த சம்பந்தமான உறவோ மாம்சீகமான எண்ணங்களோ மாம்சீகமான உறவுகளோ எதுவுமே கிடையாது. இது எப்பொழுது எப்படி நடக்கும் என்று சொன்னால், கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கிற நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து சொல்லப்பட்ட செய்தி என்னவென்று சொன்னால், இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். இப்பொழுது பரதீசு என்று சொல்லப்பட்ட இடத்திலே ஏற்கனவே மரித்த பரிசுத்தவானுடைய ஆத்துமா பரலோகத்தில் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அந்த மரித்தவருடைய ஆத்மாவும் அவரோட கூட வரும். கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். பிறகு கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தவர்கள் இந்த பூமியிலே புதைக்கப்பட்ட கல்லறைகள் வெடிக்கும். கிறிஸ்துவுக்குள்ளே மரித்த பரிசுத்தவான்கள் முதலாவதாக எழுந்திருப்பார்கள். உயிரோடு இருக்கிற நாம் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்களுடனே அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இப்படி நாம் ஒரு நிமிடத்திலே ஒரு இமைப்பொழுதிலே மறுரூபமாகி தேவனோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம். நம்முடைய மாம்சமோ நம்முடைய இரத்தமோ எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனென்றால் இந்த மாம்சம் இரத்தத்தை பற்றி செய்தியை பார்க்கும்போது 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்திற்கு உரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாக இருக்கிறது. என்றால் ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்களாக இருக்கிறார்கள், மாம்சத்துக்குரியவர்கள் இன்னும் ஆவிக்குரியவர்களாக வளராதபடினாலே குழந்தைகளைப் போல இருக்கிறோம் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆக ஆவிக்குரியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்து சங்கீதம் 51:5 இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள். இந்த இரத்த சம்பந்தமான உறவுகள், மாம்ச சிந்தைகள், இந்த மாம்ச சிந்தையினால் ஏற்படக்கூடிய மரணம், இதெல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்று இந்த செய்தி கூறுகிறது. இவ்வண்ணமாக மாம்ச சிந்தையானது நமக்கு மரணத்தை கொடுக்கிறது. இந்த மாம்ச சிந்தை நீக்கப்பட வேண்டும். இரத்த சம்பந்தமான உறவுகள் எல்லாம் நம்மோடு கூட இந்த பூமியிலேயே போய்விடும். பரலோகத்திலே நாம் தேவதூதர்களைப் போல இருப்போம். நமக்கு எந்த விதமான உறவு முறைகளும் இருக்காது என்பதை இந்த செய்தி நமக்கு குறிப்பிடுகிறது. இப்படி நாம் பரலோகத்தில் வாழ வேண்டுமானால் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே நாம் அப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்தை ஜீவிக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலையை தேவன் நமக்கு தரும்படியாக ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே கர்த்தாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் பல நன்மைகளை செய்திருக்கிறீர். அந்த நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே நாங்கள் பரலோகத்திற்கு உரியவர்களாக வாழ எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தாவே, உம்முடைய மேன்மையான நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.